சமூக சொந்தங்களுக்கு வணக்கம் மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் ஹவுதிகளின் தொடர் தாக்குதல் முடங்கிய இஸ்ரேலின் இரண்டாவது துறைமுகம் ஹமாஸ் ஆயுத தயாரிப்பாளர்களை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் தகவல் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு போர் சூழலை தவறாக பயன்படுத்தும் அமெரிக்கா ஒசாமா ஹம்தான் குற்றச்சாட்டு எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக இருளில் மூழ்கிய குழந்தைகள் ஆபத்தின் உச்சம் திசை மாறுகிறதா உலக அரசியல் வரலாறு படைத்த மோடி ஜெலன்ஸ்கி சந்திப்பு அமெரிக்கா சொல் து என்ன இவை இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம் வாங்க பதிவில்ின் போர் நடவடிக்கைகளை நிறுத்தும் வரை செங்கடல் வழியாக எந்த கப்பல்களும் இஸ்ரேல் துறைமுகத்திற்கு செல்ல முடியாது என போர் அறிவிப்பை அறிவித்தன இந்த அறிவிப்பை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றன இதனையடுத்து கடந்த பத்து மாதங்களாக செங்கடல் உள்ளிட்ட ஏமனை ஒட்டிய கடல் பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் ஹவுதிகள் கொண்டு வந்துள்ளனர் இதனால் செங்கடலில் அமைந்துள்ள இஸ்ரேலின் ஈலட் துறைமுகம் எண்பத்தி ஐந்து சதவீத பணிகள் பாதிக்கப்பட்டு திவால் நிலையை அடைந்துவிட்டது இந்த நிலையில் இஸ்ரேலில் மற்றொரு துறைமுகமான அஸ்டோட் துறைமுகம் கடும் நட்டத்தை எதிர்கொள்ள தொடங்கியுள்ளது ஆரம்பமாக சுமார் அறுபது கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஹவுதிகளின் தாக்குதல் நடவடிக்கையால் செங்கடல் வழியாக அந்த துறைமுகத்திற்கு வரும் கப்பல்களின் எண்ணிக்கை வகுவாக குறைந்துள்ளது துருக்கியில் இருந்து அந்த துறைமுகத்திற்கு கார்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் அவற்றை துருக்கி முழுவதுமாக நிறுத்தியுள்ளது இதேபோல் இஸ்ரேலின் பங்கு சந்தைகள் மூன்று சதவீதம் பாதிப்பை சந்தித்துள்ளன இதன் தொடர்ச்சியாக இந்த நிலையில் செங்கடல் வழியாக சென்ற ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் தொன் எடை கொண்ட கச்சா எண்ணெயை கொண்டு கிரீஸ் நாட்டை சேர்ந்த சரக்கு கப்பல் சென்று கொண்டிருந்தது இந்த கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கடந்த வாரம் தாக்குதல் நடத்தினர் இதனையடுத்து கப்பலை கைவிட்டுவிட்டு சிப்பந்திகள் வெளியேறினர் இந்த நிலையில் செங்கடலில் நின்று கொண்டிருந்த இந்த கப்பலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீண்டும் இந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தினார்களா என்ற விவரம் வழியாகவில்லை ஹமாஸ் கமாண்ட் சென்டர் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது காசா நகரின் சைடவுன் சுற்றுப்புறத்தில் உள்ள ஹமாஸ் கட்டளை மையம் மீது இஸ்ரேல் அதிகாலை வான்வழி தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கோரியுள்ளது ஹமாஸ் ஆயுதங்களை சேமித்து வைத்திருப்பதாக குற்றம் சாட்டி முன்பு ஒரு பள்ளியாக செயல்பட்ட கட்டடத்திற்குள் தாக்குதல் நடத்தப்பட்டது இருப்பினும் இந்த தாக்குதலால் எந்த உயிரிழப்பும் ஏற்பட்டதாக குறிப்பிடப்படவில்லை இஸ்ரேலிய படைகளுக்கும் ஹமாஸ் மற்றும் பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் போராளிகளுக்கும் கடுமையான மோதல்கள் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது இதேவேளை இஸ்ரேலின் ராணுவம் காசாவில் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் நெருங்கிய போர் மூலம் டசின் கணக்கான போராளிகளை விட்டது என்று கூறியுள்ளது குறித்த வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்ட ஒருவரை ஹமாசுக்கு ஆயுதங்கள் தயாரிக்க உதவியதாக கூறிய அவரை தஹா நடா என்று அது அடையாளம் கண்டுள்ளது கூடுதலாக மோட்டார் மற்றும் வடிமருந்துகள் உட்பட ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்த ஏராளமான ராணுவ தளங்களை அளித்ததாகவும் இஸ்ரேல் ராணுவம் கூறியது இதேவேளை இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்கள் காசாவில் இன்று காலை முதல் முப்பத்தி ஏழு பலஸ்தீனியர்களை கொன்றுள்ளன இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அடங்குவார்கள் இந்நிலையில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் ஹமலா ஹாரிஸின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தை ஆதரிப்பதாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்து வரும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை சுற்றி ஒரு நேர்மறையான சூழ்நிலையை பரப்புவதற்கு அமெரிக்கா ஆர்வமாக உள்ளது என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்தான் லெவனான் ஊடகமான அல் மயாதீனிடம் தெரிவித்துள்ளார் வெள்ளி அன்று வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் யான் கிர்வி போர் நிறுத்தம் முன்னேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்றும் இருதரப்பும் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு வேலை செய்ய வேண்டியதுதான் என்று கூறினார் ஆனால் அல் மயாதீனிடம் பேசிய ஹம்தன் பிலடெல்பி மற்றும் நெட்சாரின் வழித்தடங்கள் மற்றும் எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையேயான ரஃபா கடவை மீது இஸ்ரேலின் தொடர்ச்சியான கட்டுப்பாட்டை ஹமாஸ் இன்னும் உறுதியாக நிராகரி தாக கூறினார் மேலும் இது ஒரு முக்கியமான புள்ளியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார் மேலும் ஹமாஸ் பலஸ்தீனிய குழு முன்னர் ஒப்புக்கொள்ளப்பட்டவை தொடர்பான நடைமுறை நடவடிக்கைகளையே எதிர்பார்க்கிறது பேச்சுவார்த்தைகள் அல்ல என்று அவர் வலியுறுத்தினார் நாளை எங்களுக்கு இரண்டு வழிகள் உள்ளன ஒன்று இஸ்ரேல் முன்முயற்சிக்கு ஒப்புக்கொண்டால் அதை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்தும் கட்டத்தை பற்றி விவாதிப்போம் அல்லது வேறு விதமாக கேட்டால் எங்கள் நிலைப்பாட்டை அவர்களுக்கு தெரிவிப்போம் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி தெரிவித்தார் எகிப்து கத்தார் மற்றும் அமெரிக்காவால் மத்தியஸ்தம் செய்யப்பட்ட வருகின்றன மேலும் வார இறுதி வரை எதிர்பார்க்கப்படுகிறது மருத்துவமனையில் இயங்கும் மின் இயந்திரங்கள் இல்லாமல் மருத்துவர்களுக்கு போல மொபைல் போன் இப்போது இன்றியமையாததாக நிறுவனம் தெரிவித்துள்ளது முற்றையிடப்பட்ட பிரதேசத்தில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்கனவே பரவலாக இருந்தது ஆனால் இப்போது கடுமையான எரிபொருள் பற்றாக்குறை மருத்துவமனைகளில் சேவைகளை மேலும் கட்டுப்படுத்துகிறது இது மாதங்களுக்கு பத்து பிறகும் இஸ்ரேலின் காசா பிராந்தியத்தின் மீதான போர் மற்றும் மருத்துவ மையங்களை தாக்குதலுக்கும் முற்றுகைக்கும் இலக்காக கொண்டுள்ளது மருத்துவமனையின் மருத்துவர் மஹ்மூத் அபு அம்ஷா ஏபி செய்தி நிறுவனத்திடம் கூறும்போது மின்சார ஜெனரேட்டர்களுக்கு எரிபொருள் இல்லாததால் குழந்தைகள் இறக்கும் அபாயத்தில் உள்ளனர் இங்குபேட்டர்களில் உள்ள குழந்தைகளுக்கு இதய தடுப்பு மற்றும் மரணம் ஏற்படும் உள்ளது மேலும் தீவிர சிகிச்சை பிரிவில் ஏழு நோயாளிகள் உள்ளன மேலும் எரிபொருள் பற்றாக்குறையால் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்று அவர் கூறினார் மறுபுறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றின் பிறகு இந்தியா நாட்டின் பிரதமர் ஒருவர் உக்ரைனுக்கு சென்றுள்ளார் என்பது அனைவரின் கவனத்தினையும் ஈர்த்துள்ளது இந்த விடயமானது அனைத்து நாட்டு ஊடகங்களிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் வரலாறு படைத்துவிட்டதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார் இந்நிலையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு இடையில் யுத்தமானது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்நிலையில் இந்திய பிரதமர் மோடி உக்ரைன் சென்றிருப்பது ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு செயல் என்று சீனாவின் ஊடகங்கள் பல செய்திகளை பிறப்பிவர்கள் போலந்து நாட்டுக்கு இரண்டு நாள் பயணமாக சென்ற மோடி அங்கிருந்து நேற்றைய தினம் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று உக்ரைன் சென்றடைந்தார் தலைநகர் கீவில் அந்நாட்டின் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார் இரு தலைவர்களும் தனியாகவும் உயர்மட்ட குழுவினருடன் இணைந்த பேச்சுவார்த்தை நடத்தினர் உக்ரைனில் அமைதி மற்றும் நிலைத்தன்மையை ஏற்படுத்துவது இந்தியா உக்ரைன் இடையேயான வர்த்தகம் பொருளாதார பிரச்சனைகள் பாதுகாப்பு மருந்துகள் வேளாண்மை மற்றும் கல்வி போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது என பல்வேறு விவகாரங்கள் பற்றி விரிவாக கலந்துரையாடினர் இந்த பேச்சுவார்த்தை முடிவில் இரு நாடுகளுக்கு இடையே நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன வேளாண்மை மற்றும் உணவு துறையில் ஒத்துழைப்பு மருத்துவ உற்பத்தி பொருட்கள் ஒழுங்கமைப்பு துறையில் ஒத்துழைப்பு உக்ரைனில் சமூக மேம்பாட்டு திட்டங்களுக்கு மானிய உதவியை இந்தியா வழங்குவது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான கலாச்சார ஒத்துழைப்பு ஆகிய நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின இது தவிர்த்து உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை நிலைநாட்ட இந்தியா ஒரு இருக்கும் என்றுலன்ஸ்கிக்கு மோடி உறுதியளித்தார் இந்நிலையில் மோடியின் உக்ரைன் பயணம் குறித்து அமெரிக்கா கருத்து தெரிவித்துள்ளது இது தொடர்பாக அதிபர் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கேர்பி கூறியுள்ளதாவது மோடியின் உக்ரைன் பயணத்தின் மூலம் இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகளை உயர்த்துவதில் பரஸ்பர விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளனர் ரஷ்யா உக்ரைன் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கில் இந்தியா செயல்பட முடிந்தால் உதவியாக இருக்கும் என கருதுகிறோம் என்று தெரிவித்துள்ளார் இந்நிலையில் இந்திய பிரதமர் மோடியின் வருகை உலக அரசியலை மாற்றப்போகிறதா என்று சந்தேகம் மற்றும் எதிர்பார்ப்பு சர்வதேச நாடுகளிடம் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கோமன்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள் மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம் இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்